ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையிலே போயிட்டு சந்தாபுரம் மார்க்கெட் போனோம். மார்க்கெட் போயிட்டு காய்கறி எங்களுக்கு தேவையான எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன காய்கறி வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லெமனு, வெண்டைக்காய், பாகக்காய், அப்புறம் பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்து பேபிகார்ன் வாங்கியிருக்கிறேன். அப்புறம் கத்தரிக்காய், நீட்ட கத்தரிக்காய், நம்ம நாட்டு கத்தரிக்காய், அப்புறம் மரவள்ளிக்கிழங்கு, அதுக்கப்புறம் பீக்கங்காய், தக்காளி, கொத்தமல்லி, புதினா, வெங்காயம், சின்ன வெங்காயம், தேங்காய், கேரட்டு, இதெல்லாம் எல்லாமே நாங்கள் வாங்கிட்டோம். இது வந்து பட்டர் பீன்ஸு. சந்தாபுராவில் வந்து சாட்டர்டே ஃபுல்லாமே நமக்கு வந்து மார்க்கெட் வந்துடும். காலையிலே நம்ம வந்து மார்க்கெட் போயிட்டு காய்கறி ஃபுல்லாக வாங்கினா கொஞ்சம் நல்லா வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே நமக்கு வந்து காய்கறி ஃபுல்லாமே இருக்கும். கத்திரிக்காய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நாங்கள் இந்த டைம் போகிற டைம் அப்போ தான் இறக்கிட்டு இருந்தாங்க. அதனால உடனே அந்த மொதல் போனினால அப்படியே போயிட்டு டக்கு டக்குன்னு வாங்கிட்டு வந்துட்டோம்.
வாங்கிட்டு
தக்காளியோட ரேட்டு வந்து 60 ரூபா. நான் பழமும் காயுமா எடுத்திருக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து ஃபுல்லாமே பழம் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே நமக்கு அழுக ஆரம்பிச்சிடும். நம்ம காயாக வாங்கி போட்டோம் அப்படின்னம்னா கொஞ்சம் பழுக்க பழுக்க நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால நான் கொஞ்சம் காயும் பாதி வந்து பழமுமா எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் கோவக்காய், அதுக்கப்புறம் ஆல்ரெடி நான் போன வாரம் வாங்கின பீன்ஸை வந்து சாப்பிடலாம். பீன்ஸ் வந்து இருக்கனால நான் கேரட் மட்டும் வாங்கியிருக்கிறேன். அப்புறம் கொடமிளகா 30 ரூபா. லெமன் பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபாங்க. நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்காக லெமன் ரைஸ் இதுக்காக நான் வந்து லெமன் வாங்கிட்டேன். வேக வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து பைத்தங்காய் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜூஸ் போடுறதுக்கு நான் நெல்லிக்காய் எப்போதுமே நெல்லிக்காய் வாரம் வாங்கிடுவேன். கணக்கு பண்ணி எத்தனை நாள் அப்படின்னு சொல்லிட்டு நெல்லிக்காய் ஜூஸ்க்காக நெல்லிக்காய் வாங்கிடுவோம். இங்கே அதிகமான ரேட் அப்படின்னா கருவேப்பிலை தான். கொத்தமல்லி புதினா கூட நம்ம வாங்கிடலாம். ஆனால் கருவேப்பிலை வாங்குறது தான் ரொம்ப ரேட்டாக இருக்கும். நம்ம ஊர்லலாம் ஈஸியாக வீடுகளே நம்ம வந்து பறிச்சுக்கிடுவோம். ஆனால் இங்கே அப்படிலாம் இல்லை. இது வந்து 20 ருபீஸு கொத்தமல்லி. நாட்டு கொத்தமல்லி கேட்டோம், நாட்டு கொத்தமல்லி இல்லை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. புதினா வந்து 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அங்கே பாருங்கள். இன்னும் இதெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இப்படியே வச்சோம்னா நமக்கு வந்து யூஸ் ஆகாது, எல்லாம் அழுகி போயிடும். இதெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம டப்பாவில் கண்டெய்னரில் போட்டு நல்லா அடைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு ஒரு வாரம் வந்து இருக்கும். இது வந்து பச்சை மிளகா. அப்புறம் ஜூஸ் போடுறதுக்கு இது வந்து பீட்ரூட்டு பொரியலும் பண்ணிக்கலாம். ஜூஸுக்காகவும் நான் வந்து இது வாங்கியிருந்தேன் பீட்ரூட்டு. அப்புறம் இது தேங்காய், 3 தேங்காய் வந்து 50 ரூபா.
வெங்காயம் வந்து இது 50 ரூபா. அப்புறம் நம்ம சிக்கன் ஏதாவது நாட்டுக்கோழி வைக்கணும் அப்படின்னா எதுக்காவது சின்ன வெங்காயம் வந்து யூஸ் ஆகும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் முக்கியமானதுக்கு. அதனால சின்ன வெங்காயம் வந்து ஒரு அரை கிலோ வாங்கியிருந்தேன். இந்த வாரம் வந்து இவ்வளோதான் காய்கறி வாங்கியிருக்கிறோம். நம்ம இவ்வளோ ஒரு வாரத்துக்கு வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு வாரம் நமக்கு வந்து சரியாக வந்துடும். இவ்வளோ காய்கறி வாங்கி எனக்கு 500 ரூபா தான் ஆச்சுங்க. நம்ம மார்க்கெட் போய் வாங்குறதுனால கொஞ்சம் நமக்கு பரவாயில்லன்னு தான் தோணும். ஏன்னா நமக்கு மார்க்கெட்னா கொஞ்சம் கம்மியாக போட்டு தருவாங்க ரேட்டும். இப்போ கடைகளை பொறுத்தளவு கொஞ்சம் மார்க்கெட் வந்து நமக்கு சீப்பாக, அதுவும் இந்த சந்தாபுரம் மார்க்கெட் வந்து எங்களுக்கு பரவாயில்ல. அப்புறம் நாட்டுக்கோழி முட்டை எங்களுக்கு 20 முட்டை வந்து 100 ரூபான்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் முட்டை மட்டும் ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு. ஆனால் இந்த வாரம் வாங்கின இந்த காய்கறி வந்து எனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக நல்ல கரெக்டான ரேட்டுக்கு நம்ம வந்து வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து நிறைய காய்கறியும் வாங்கியிருக்கோம் அப்படி ஒரு திருப்தியும் இருக்குது. காய்கறி விற்க ஒரு ஆள் உட்காந்தாச்சுங்க. இங்கே பாருங்க, அந்த அது என்னது, எப்போவுமே வேக வச்சு சாப்பிட்றதுக்கு பைத்தங்காய் வாங்கிட்டு வருவேன். வந்தோடனே இங்கே சாப்பாடு உரிச்சே சாப்பிட்டாச்சு. இன்னும் இந்த காய்கறியை ஃபுல்லாக வந்து எடுத்து எல்லாம் நம்ம எங்கெங்கே செட் பண்ணுமோ எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும். நம்ம வாங்கிட்டு வர்றதை விட காய்கறியை ஃபுல்லாக செட் பண்ணுறது தான் இன்னும் வந்து ஒரு பெரிய வேலையாக இருக்கும், ஒரு டாஸ்கே அதுதான். நான் பைத்தங்காவை வந்து வேகவே வைக்க வேண்டாம்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்க, அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் உரிச்சு உரிச்சு. நமக்கு வந்து பிள்ளைங்களுக்கு நம்ம இப்படி பயிர் வகைகள் கொடுக்கும்போது இன்னும் வந்து ஹெல்த்தி தான். தேங்காய் எவ்வளோ தங்கம்? தேங்காய் எவ்வளோக்கு வாங்கின? தேங்காய் எவ்வளோக்கு வாங்கின? 100 ரூபாவா? என்ன விலை? 100 ரூபா. எல்லாம் 100 ரூபாவா? முள்ளங்கி எவ்வளவு? முள்ளங்கி எவ்வளவு? 30யா? காய்கறி விற்க ஒன்றா அனுப்பிடலாம் இப்போ. 30 20. தெருவில் ஒன்று உட்கார வச்சிருமா காய்கறி விற்கியா உட்காந்து. இங்கே பாருங்க பாருங்க, காய்கறிக்கு முன்னாடி அந்த பீன்ஸுக்கு முன்னாடி உட்காந்தாச்சு. உட்காந்து உரிச்சு உரிச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ இது என்ன ரேட்டு இது என்ன ரேட்டுன்னு ஆள் கேட்க ஆரம்பிச்சிருச்சு.
உள்ள தோல், உள்ள ஒரு தோல் இருக்கு.
தோல் இருக்கா? ஏன் அது பிக்காதீங்க.
இல்ல.
எதுக்கு இப்போ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க கையில்? இன்னைக்கு காய்கறி மார்க்கெட் போயிட்டு சந்தாபுரால இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இன்னும் ஃப்ரூட்ஸ் வாங்க போகணுங்க. ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு நம்ம மார்க்கெட் போனோம்னா பெஸ்ட்டு எங்கே பொறுத்தளவு. ஏன்னா மற்ற இடங்கள்லாம் எங்களுக்கு கடைகளில் வாங்கும்போது ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் அது சந்தைக்கு போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக்கை தட்டி விடுங்க. உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.